அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னர் கிடைத்த ஒரு செய்தி ஒன்று, உண்மையில் உலக மக்கள் அனைவரையும் கவலையில் ஆழ்த்துகின்ற ஒரு செய்தி ஒன்று சற்று முன்னர் கிடைத்திருக்கின்றது. இந்த செய்தி அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பான செய்தி, அதாவது மக்கள் மருத்துவர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பான செய்தி ஒன்று. அர்ச்சுனா ராமநாதன் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சற்று முன்னர் அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த அர்ச்சுனா ராமநாதன் ஏன் கைது செய்யப்பட்டு இருக்கின்றார், எங்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல்களை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னம் இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டுங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அர்ச்சுனா ராமநாதன் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வழக்கொன்றின் விசாரணைக்காக சென்ற போது அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அர்ச்சுனா ராமநாதன் கடந்த காலங்களில் பல்வேறு ஊழல்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். அந்த ஊழல்களுக்கு எதிராக குரல் கொடுத்ததன் அடிப்படையில் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு சாவகச்சேரி, மன்னார் போன்ற இடங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. அதாவது அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக, டாக்டர் அர்ச்சுனாக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. இதற்கு முன்னரும் அவர் மன்னார் நீதவான் நீதிமன்றில் அவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் இன்று சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் வழக்கொன்றுக்கு சமூகம் அளித்திருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் பல்வேறு நபர்களை தொடர்பு கொண்டு அவர்களை அச்சுறுத்தியதாகவும், தொலைபேசி மூலம் அச்சுறுத்தியதாகவும், அது சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றில் இருந்ததாகவும், அந்த வழக்கு விசாரணைக்கு இன்று சென்ற போது அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கும்படி டாக்டர் அர்ச்சுனாவை கோரப்பட்டிருந்தது. ஆனால் அர்ச்சுனா அவற்றுக்கான ஆதாரங்களை இதுவரை சமர்ப்பிக்காத பட்சத்தில் அவர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் கைது செய்யப்பட்டிருந்து, அதாவது எதிர்வரும் 10ஆம் மாதம் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றனால் பணிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அர்ச்சுனா ராமநாதன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மக்களுக்காக பல்வேறு சந்தர்ப்பங்களில் குரல் கொடுத்திருக்கின்றார். அது மக்கள் மத்தியில் பாரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. உள்நாடு மட்டுமில்லாமல் சர்வதேச ரீதியாகவும் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு பேசு பொருளாகவும் ஒரு மதிப்புக்குரியவராகவும் கருதப்பட்டு வருகின்றது. அண்மையில் ஜனாதிபதி தேர்தலில் அனுரா திசாநாயக்காவுக்கு அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய ஆதரவை வழங்கியிருந்தார். இதற்கு பிறகு அர்ச்சுனா தமிழ் மக்களுக்கான ஒரு புதிய அரசியல் தளத்தை உருவாக்கி இருக்கின்றார். இந்த தளம் சர்வதேச ரீதியில் பலம் வாய்ந்ததாகவும் சர்வதேச மக்கள் மட்டத்தில் வரவேற்கப்பட்டதாகவும் காணப்படுகின்றது. இதனால் அர்ச்சுனா ராமநாதன் பல்வேறு மட்டங்களில் தன்னுடைய எதிரிகளை சம்பாதித்திருக்கின்றார். அதாவது மருத்துவத்துறை சார்ந்த ரீதியிலும் அரசியல் துறை சார்ந்த ரீதியிலும் பல்வேறு எதிரிகள் அர்ச்சுனாக்கு அதிகரித்திருந்தன. அதே நேரத்தில் அர்ச்சுனாக்கு 99% மக்கள் ஆதரவும் கிடைத்து வருகின்றது. இதன் பின்னணியில் அர்ச்சுனா ஒரு கட்சி ஒன்றை அமைத்து அதற்கு அந்த கட்சியை பலப்படுத்தி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அமோக வாக்குகளை பெற்று தமிழ் மக்களுக்கான ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக அர்ச்சுனா ராமநாதன் முனைப்போடும் முன்னின்று வந்தார். அந்த வகையில் அவருக்கு நிறைய ஆதரவுகளும் கிடைத்தன. கட்சி அமைக்கின்ற கட்டங்களும் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 50% அவர் அந்த கட்சி அமைக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வெற்றியும் அடைந்திருக்கின்றார். இதன் பின்னணியில் அவர் இன்று கைது செய்யப்பட்டிருப்பது பல்வேறு தரப்பினராலும் உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. பல்வேறு மக்கள் அவர் கைது செய்யப்பட்டதன் பின்னணியில் பல்வேறு மக்கள் பல்வேறு உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி மிகுந்த கவலையில் இருப்பதாகவும் இந்த செய்திகள் தெரிவிக்கின்றன.
எதிர்வரும் 10ஆம் மாதம் 10ஆம் தேதி வரை கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள அர்ச்சுனாவை பிணையில் எடுப்பதற்கான சகல பூர்வாங்க நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக அர்ச்சுனாவின் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு, அதாவது புலத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் உள்ள மக்கள், அர்ச்சுனாவின் ஆதரவாளர் மக்கள் முன்னின்று செயற்பட்டு வருவதாகவும் இதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக சட்டத்தரணிகளின் ஊடாக அவரை பிணையில் எடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக தற்போது கிடைத்த செய்தி தெரிவிக்கின்றது.